ranipet யை அடுத்த வாலாஜா ஒன்றியத்திற்கு உட்பட்ட சீக்கராஜபுரம், பல்லேரி, கொண்டக்குப்பம், மருதம்பாக்கம் மற்றும் லாலாபேட்டை ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நியாய விலைக் கடை, சுகாதார நிலையம், கிராம செயலக அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்பொழுது கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, திட்ட இயக்குநர் ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், முகுந்தராயபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வாலாஜா ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் முருகன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செல்வம், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரவிச்சந்திரன், செந்தாமரை, வட்டாட்சியர் ஆனந்தன், ஒன்றிய குழு உறுப்பினர் துளசி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கோகுலன், லோகநாதன், தலைவர் குமார், செந்தில்குமார், ஷியாமலா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.